பாவம்டா, ஏன்டா மாலையை வச்சு கையில வச்சுக்கிட்டு லோல் பட்டுட்டு இருக்கிற? போட்டுறியா போட்டுறியா? சரி வாடா வாடா வாடா. அவனை பார்த்தாலே பாவமா இருக்கு. வா வா வா. போதும் போதும் போதும்.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
தமிழ்நாட்டில் உள்ள தொழிற்சாலைகளில், தனியார் தொழிற்சாலைகளில் எழுபத்தைந்து விழுக்காடு வேலை வாய்ப்பு அந்த உள்ளூர் இளைஞர்களுக்கு சார்ந்த வேலை வாய்ப்பை உருவாக்குவோம், அதற்கு சட்டத்தை கொண்டு வருவோம் என்று சொன்ன ஸ்டாலின் அவர்களே, சட்டம் கொண்டு வந்தீங்களா? இந்த பிள்ளைங்களுக்கு வேலை இருக்குதா? ஒண்ணுமே இல்லை, ஒண்ணுமே கிடையாது. பிறகு வேலை இல்லாத இளைஞர்கள் தான் அவன் குடிப்பான், இந்த போதை பழக்கத்துக்கு அடிமையாகுவான். அவனுக்கு வேலை கொடுத்தா அவன் மாட்டும் வேலைக்கு போயிட்டு வர போறான். இல்லாத காரணத்தில் தானே இவ்வளோ இவ்வளோ பாதிப்புகள் இருக்கிறது. இதையெல்லாம் நிச்சயமாக இளைஞர்கள் மன்னிக்க மாட்டார்கள், மறக்க மாட்டார்கள், பெற்றோர்கள் மறக்க மாட்டார்கள். எல்லாத்துக்கூட மோசடி அரசு ஊழியர்களும் ஆசிரியர்களும். கடந்த சட்டமன்ற தேர்தல், பாவம்டா, ஏன்டா மாலையை வச்சு கையில வச்சுக்கிட்டு லோல் பட்டுட்டு இருக்கிற? போட்டுறியா போட்டுறியா? சரி வாடா வாடா வாடா. அவனை பார்த்தாலே பாவமா இருக்கு. வா வா வா. ஆ அவனை பார்த்தாலே பாவமா இருக்கு, கையில பிடிச்சி வச்சுக்கிறேன் மழையில. ஏய் கொடியை கீழே இருக்கு, கொடியை கீழே இருக்கு. போதும் போதும் போதும். ஆ போ போ போதுமா? சரி ரைட். கடந்த சட்டமன்ற தேர்தலில் திமுக ஆட்சிக்கு வர வேண்டும் என்று அதிகமாக வேலை செய்தது அரசு ஊழியர்களும் ஆசிரியர்களும். ஆனால் வந்து நாலரை ஆண்டு காலத்திலே போட்டாரு பாரு ஸ்டாலின் பெரிய நாமம், பெரிய நாமத்தை போட்டார் அரசு ஊழியர்களும் ஆசிரியர்களுக்கும். இன்னைக்கு தெரு தெருவா அரசு ஊழியர்களும் ஆசிரியர்களும் தெரு தெருவா போயிட்டு தயவு செய்து ஸ்டாலினுக்கு ஓட்டு போட்டுறாதீங்க, திமுகவுக்கு தயவு செய்து ஓட்டு போட்டுறாதீங்கன்னு தெரு தெருவா அவங்களே பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அவங்க கேட்டது என்னய்யா? என்னய்யா கேட்டாங்க? எங்களுக்கு பழைய ஓய்வூதியத்தை கொடுங்க. இந்தியாவில் ஏழு மாநிலங்களில் பழைய ஓய்வூதியம் கொடுக்கிறார்கள், தமிழ்நாட்டில் எங்களுக்கு கொடுங்கன்னு கேட்டாங்க. அவ்வளவுதான். நாலரை ஆண்டுக்கு பிறகு அவங்க போட்டார் பாரு ஞாபகம் என்னன்னு, ஒரு குழுவை போட்டார். ககன்தீப் சிங் பேடி தலைமையில ஒரு குழு. திமுக குழுவை போடுறதுன்னா என்ன அர்த்தம் தெரியுமா? என்ன அர்த்தம்? கோவிந்தா கோவிந்தா நாமம். திமுக என்னைக்கு குழு போடுறானோ அந்த கோவிந்தா கோவிந்தா தான் நாமமோ நாம் பட்ட நாமம். இதே குழு யாருக்கு போட்டாங்க? வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுப்போம்னு இதே ஒரு குழுவை போட்டாங்க. கோவிந்தா கோவிந்தா.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.